வார்டு அந்த வார்டில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நிழற்குடை அமைக்கின்றதுக்கான பூமி பூஜை இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இதில் எங்களுடைய வட்டத்துடைய மாமன்ற உறுப்பினரும் வட்ட செயலாளருமான அருமை தம்பி கோச்சடை மாரிமுத்து அவர்களுடைய முயற்சியாலும் பகுதி செயலாளர் அருமை தம்பி PK Muthuvel அவர்களும் PKS அவர்களும் முயற்சி செய்து இந்த நிதியை பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த வார்டிற்கு இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு பணிகளுக்காக இன்றைக்கு இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் 2 நியாய விலைக் கடை 20 லட்சம் ரூபாயில் கட்டி கொடுத்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு இப்ப இருக்கிறது. உங்கள் தொகுதியின் முதல்வர் என்ற அடிப்படையில், முதலமைச்சர் என்ற அடிப்படையில் அவருக்கு 10 கோரிக்கையில் ஒரு கோரிக்கை மட்டும் இன்றைக்கு நிறைவேற்றி 1,30,00,000 ரூபாயில் மயான பணிகள் எவ்வளவு தூரம் நடந்திருக்கு? இன்னும் 3 மாதங்களுக்கு முடிவடைகிற மாதிரி மிக நவீன முறையில் அந்த மயானம் அமைக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி கோச்சடை மெயின் ரோட்டில் போர்வெல் அமைத்து கொடுத்து 5 லட்சம் ரூபாய் போர்வெல் அமைத்து கொடுத்துருக்குறோம். இந்த அருகாமையில் இருக்க கண்மாக்கரையை தூர்வாரி அது நடைபாதை அமைப்பதற்காகவும் 4,50,00,000 ரூபாயில் அந்த திட்டம் மதிப்பீடு செய்ய தயார் செய்யப்பட்டு மேற்கு தொகுதியில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய உங்கள் தொகுதியின் முதல்வர் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் பார்வை கொண்டு சென்று 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி லாரி செட்டு, மாநகராட்சி லாரி செட்டு நிறுத்த அருகாமையில் ரூபாய் 5 கோடியில் இந்த பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு பூங்காக்கள் அமைத்து நடைபாதை அமைத்து கொடுப்பதற்காகவும் 5 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு இப்போ 5 கோடி ஒதுக்கியிருக்கிறதாக சொல்கிறார்கள். எந்த அளவுக்கு என்பது தெரியவில்லை. நான் நேற்றைய தினம் இதை இன்னைக்கு பூமி பூஜை இருக்கிறதுனால கேட்டேன், அது சொல்லியிருக்காங்க என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அங்கன்வாடி மையம் 25 லட்சம் ரூபாயில் நல்ல முறை கட்டப்பட்டு செயல்பட்டு வருகிறது. நடராஜ நகர் மெயின் ரோட்டில் சுரேஷ் தெருவில் புதியதாக குடிநீர் மெயின் அமைப்பதற்காக சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியில் 14,50,000 ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோச்சடை முதல் விராட்டிபத்து பென்னர் காலனி வரை அந்த பகுதி மக்களுக்கு, விராட்டிபத்தில் இருக்கிற மக்களுக்கு தண்ணீர், குடிநீர் பிரச்சனை இருந்தது. இங்கிருந்து 30 லட்சம் ரூபாய் செலவில் மெயின் அமைத்து இன்னைக்கு அவர்களுக்கு தங்கு தடையின்றி நீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அம்பலகார தெருவு, இந்த பகுதியில் கோச்சடை அம்பலகார தெருவு, ஆதிதிராவிடர் காலனி, மாரியம்மன் கோவில் தெருவு ஆகிய பகுதியில் 20 லட்சம் ரூபாயில் சின்டெக்ஸ் அமைத்து கொடுத்து போர்வெல் அமைத்து கொடுத்துருக்கணும் என்பதையும் எல்லாம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து செஞ்சு கொடுத்துருக்கேன். அது மட்டுமல்ல, என்னுடைய முயற்சியினால ஏறத்தாழ 16 தெருக்களில் இன்னைக்கு தார் சாலைகள் போடப்பட்டிருக்கு என்பதும், அதே மாதிரி மேற்கு தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 11 பணிகள் எடுக்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சில பணிகள் நடைபெற்று வருகிறது என்பதையும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை 3 முறை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு இது போன்ற பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பகுதியாக சென்று செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய கோச்சடை பகுதியில் இது அதிமுகவுடைய கோட்டை. அப்படி இருக்கும்போது இங்கே இந்த பகுதி மக்களுக்கான அனைத்து வசதியும் செய்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்ற அடிப்படையில் இந்த பணிகளெல்லாம் செஞ்சிருக்கோம். இது மட்டுமல்ல, இப்போ மதுரை மாநகர என்னுடைய சட்டமன்ற 3 முறை நான் தேர்ந்தெடுத்த அடிப்படையில் மாண்பு அம்மா அவர்களும் மாண்புமிகு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களும் என்னை தொடர்ந்து அமைச்சராக 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்த அடிப்படையில் மதுரையில் 8000 கோடிக்கான பணிகள் எடுக்கப்பட்டு பல்வேறு வளர்ச்சி பணிகள் அம்மா ஆட்சி காலத்தில் ஸ்மார்ட் சிட்டி பணியின் கீழ் சீர்மிகு நகர அடிப்படையில் மதுரையை அழகுபடுத்தியிருக்கிறோம். சாலை வசதி அமைத்திருக்கோம், பறக்கும் பாலம் அமைத்திருக்கிறோம். இன்னும் 50 ஆண்டுகளுக்கு குடிநீர் பிரச்சனையே இல்லை என்ற அடிப்படையில் முல்லை பெரியார் அணையிலிருந்து 1296 கோடியில் திட்டம் வகுத்து அது பணிகள் அது மந்தமாக நடந்து கொண்டிருக்கிறது, ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் நகர்ப்புறத்துறை அமைச்சர் இடத்துல சொல்லி அது விரைவில் அவர்களுக்கு மதுரை மாநகர மக்களுக்கு 100 வார்டுகளுக்கும் சேர்ந்து இந்த குடிநீர் வழங்குகிற திட்டம் தங்குதடையின்றி 24 மணி நேரம் கொடுக்கிற அந்த திட்டத்தை விரைவாக முடிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கேன். அவர்களும் விரைவாக முடித்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். கடந்த ஆண்டே முடிக்க வேண்டியது பணி தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்க.
அந்த மின்
மின் கட்டணம்
இந்த மின் கட்டண உயர்வு குறித்து எங்களுடைய பொதுச் செயலாளர் என்னுடைய ட்விட்டர்லேயே நான் போட்டிருக்கேன், சில பேருக்கு அனுப்பியிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இந்த மின்கட்டண உயர்த்த வேண்டும் என்று சொல்லி மத்திய ஆணையம், மின்சார வாரிய ஆணையம், நீங்கள் இந்தந்த ஸ்லாப்பில் தமிழகத்தில் மின்சாரம் கட்டணம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கான உத்தேசிக்கின்றதை அதிகாரிகிட்ட வாங்கி கொண்டு அவர்கள் ஏற்றாத மின் கட்டணத்திற்காக நம்முடைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கருப்பு சட்டை போட்டு குடும்பத்தோடு ஆர்ப்பாட்டம் பண்ணார். இன்னைக்கு அவருடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை, இப்போ 3 முறை இவங்க வந்த பிறகு மின் கட்டணம் உயர்த்திருக்காங்க. இதில் பீக் ஹவர்ஸ் வேற, இது மாதிரி ஸ்லாப் சிஸ்டத்தில் வேற மின் கட்டண உயர்வு ஏற்றிருக்காங்க. மக்களுக்கு வரி மேல் வரி விதித்திருக்காங்க. இது போன்ற அதை முதலமைச்சர் செய்து கொண்டு இந்த 40 தொகுதியிலும் நாடாளுமன்ற தொகுதியிலும் வாக்களித்து வெற்றி பெற செய்த மக்களுக்கு பரிசாக ஒரு பக்கம் கொடுத்திருக்கிறார் என்பதுதான். இதுதான் உயர்வு, கட்டண உயர்வு தான் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ அந்த மாதத்துல மட்டும் இந்த 10 நாள்ல 10 16 நாள்ல 15 10 கொலை நடந்திருக்குது.
ஆமாம், மதுரை, இப்போ மதுரையிலேயே பார்த்தீங்கன்னா நடைபயணம் செய்வதற்கே செல்வதற்கே பயமாக இருக்குது.
கொலை நகரம் மாறிட்டு இருக்கு.
நான் கூட மாப்பிள்ளை நீங்கள்லாம் பகுதிக்கு இவரெல்லாம் காலையில் நடைபயணம் செல்றவர் பகுதி எங்க கருப்பசாமி கவுன்சிலர், ஆமாம் கவுன்சிலர் வேற போடுறது, நீ இவரும் நடைபயணம் போவார், நீங்களாம் போகாதீங்கப்பா, இடைத்தேர்தல் வந்துடும், அப்புறம் ஆளுங்கட்சியுடைய இது வந்து அவங்க அதுலேயும் நாங்கள் திராவிட மாடல் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிடுவாங்க. அதனால் இப்போ நடைபயணம் செல்வதற்கு என்னன்னா அங்கே போயிட்டீங்க அவைத்தலைவர் பக்கத்தில் உட்காரவ,
மதி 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 பக்கத்துல இருக்காங்க.
ஏன்னா நடைபயணம் செல்வதற்கு பயப்படுற அச்சம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே தா கிருஷ்ணன் இது மாதிரி நடைபயணம் சென்று அவங்க கட்சி முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவரவே வந்து வெட்டி சாய்த்தார்கள். அதை கடைசியில் அந்த யார் வெட்டினாங்க யார் செஞ்சாங்கன்றதே அவங்க ஆட்சி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அது சுத்தமாக மறைக்கப்பட்டது. யார் என்று இன்னை வரைக்கும் தெரியாமல் போயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்கொரு முறை இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். சமீப காலமாக அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது தொடர்ந்து எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டு வர்றார், தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். தமிழகத்தில் ரவுடிசம் பெருத்து போயிடுச்சு, எங்கே பார்த்தாலும் போதை நடமாட்டம் இருக்கு, என்ன செய்யறேன்னு இளைஞர்களுக்கு தெரியவில்லை. எனவே அந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி எத்தனை முறை பேசியிருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். இப்போ கூட இந்த மின் கட்டணத்தை உயர்த்திய நம்முடைய தமிழ்நாடு அரசை கண்டித்தோம், இந்த அரசியல் படுகொலை கண்டித்தோம். இங்கே தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லியிருக்காங்க வருகிற 23ஆம் தேதி. எனவே அதில் மதுரை மாநகருக்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், மாநகராட்சி நிறைவேற்ற வேண்டும். நகர்ப்புறத்துறை அமைச்சரும் மதுரை மாநகருக்கு இந்த 2 அமைச்சர் இருக்காங்க. 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 3 ஆண்டுகளில் எந்த திட்டமும் கொண்டு வரல. ரெண்டே ஒரு நூலகம் கொண்டாந்துருக்காங்க, ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம் கொண்டாந்துருக்காங்க. வேற எதுவுமே இல்லாத கலைஞர் பேருக்கு வேறு எதுவுமே இந்த ஆட்சியிலும் 2 அமைச்சர்கள் செய்யலை. ஏன்ட கூட எங்கள் பொதுச் செயலாளர் கேட்டார், என்னங்க அமைச்சர் நீங்கள் மாதிரி, அவர் கடைசியாக பேசும்போது கூட கேட்டார், 8000 கோடிக்கு மேலே நிதி வாங்கிட்டு போனீங்க, அந்த மதுரை மக்கள் ஓட்டு போடலையேன்னு. அதை கூட எல்லாரும் கடைசியில் நாங்கள் சொல்லி எங்கள்கிட்ட கடைசியில் பேசுனதுனால அவருக்கு சொல்ல முடியல. அது குறிப்பிட்ட மதுரை என்பது அதிமுக கோட்டை, அது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுவாக இருந்தாலும் மதுரை தான் முதல் மாதிரியாக முன்மாதிரியாக இருக்கிறது. எந்த ஆர்ப்பாட்டத்திலையும் குறைவில்லை. நம்ம முதலமைச்சர் வரும்போது ஓட்டு கேட்டதுலேயும் அவர் வந்ததுலேயும் பிரச்சாரத்திலையும் குறைவின்றி மக்கள் அதிகமாகவே இருந்தார்கள். சிறப்பான வரவேற்பு கொடுத்தோம். நாடாளுமன்ற தேர்தலில் எங்கே போனாலும் மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுன்னாங்க. நாங்களும் என்ன பண்ணுறது, என்னப்பா பண்ணுறது ஜெகன், நாங்கள் அதிமுக கோட்டை, நாங்கள் இல்லைன்னு சொல்லல.
அதிமுக கோட்டை அதான் இல்லைன்றாங்க. இப்ப இல்லைன்றாங்க.
அது நாங்கள் என்ன
இப்ப இல்லைன்றாங்க.
நினைச்சோன்னா நமக்கு ஓட்டு போடுறாரு. நாங்கள் எங்கள் வேட்பாளரை நாங்கள் வானலாவாக புகழ்ந்தோம். மக்களின் மருத்துவர், ஏழை மருத்துவர், நீ போய் ஊசி போட்டுக்கலாம், வலிக்காம ஊசி போட்டுக்கலாம், அவர் கூட பேசினாரு. இப்படி சொல்லி ஓட்டு போடலை. அவங்க என்ன நினைச்சாங்க, நாடாளுமன்றத்துக்கு ஒரு பார்வை அப்படின்னு அடிப்படையில் இந்தியா கூட்டணியை சிறுபான்மையினர் ஆதரிச்சாங்க. சில சமூகம் வந்து பாரத பிரதமர் ஆதரிச்சாங்க. இந்த வகையில் நாங்கள் அடிபட்டு விட்டோம். ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கிற இந்த அநியாய ஆட்சி, அட்டுழிய ஆட்சி, கேலிக்குரிய ஆட்சி, தொடர்ந்து மக்களுக்கு வரி மேல் வரி விதித்துக் கொண்டிருக்க இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள். எனவே வருகிற 26இல் முதலமைச்சராக நான் எடப்பாடியார் உறுதியாக மக்களை ஏகோபித்த ஆதரவோடு வெற்றி பெறுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன்.
இல்ல சார், அவர் எப்படி சிஎம் சின்னம்மா ஒரு பக்கம் பிரச்சாரத்துக்கு போறாங்க, OPS ஒரு பக்கம் போறாரு, என்ன பண்ண போறீங்க? அவங்க எல்லாம் ஒரு பக்கம்
வெயிட்,
இல்ல, ஒன்றிணைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்றாங்க, மறைமுகமா நடந்துட்டு இருக்கு. அதிமுக ஒன்றிணைக்கான வேலை நடந்துட்டு
இது நீங்க கேட்கிற கேள்விக்கு வெயிட் அண்ட் சி.
இல்ல, ஒரு சில
எங்க பொதுச் செயலாளர் போல ஒரு சாணக்கியத்தனமானவர். ஒரு மாபெரும் இயக்கத்தை அவருக்கு வந்து இந்த அவர் ஆட்சியில பொறுப்பே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் எடப்பாடியார் பொறுப்பே இருக்கும்போது இவர்னால ஆட்சி செய்ய முடியாதுன்னு தான் சொன்னாங்க. இப்படி எப்படி நிர்வாகத்தை செய்ய முடியும்? அம்மா செஞ்ச மாதிரி ஆட்சி செய்ய முடியுமா? அம்மா செய்த மாதிரி கண்ட்ரோலாக கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. ஆனால் இது 2 மாதம் 3 மாதம் கூட நினைக்காதுன்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர். அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுடைய தலைவராக இருக்கு. அவரு கூட சொன்னார், 6 வருடம்லாம் சொன்னார். ஜோசியம் சொன்னார் இல்லைண்ணா? சொன்னாரா சொல்லியா? இந்த ஆண்டுல ஆட்சி கலைஞர்னார். 4.5 ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். கொரோனா வந்துச்சு, கொரோனாவை கட்டுப்படுத்தினார். அந்த நேரத்தில் மக்கள் துன்பப்படக்கூடாதுன்னு பொருளாதாரத்தை மிக நான் ரொம்ப விரிவாக சொல்லலை, சிறப்பாக செஞ்சார். அதே மாதிரி பொருளாதார மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு விலையில்லா பொருட்கள் கொடுத்தார். அதை கொரோனாவை கட்டுப்படுத்துறதுக்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்து ஐநா மன்றமே பாராட்டி, உலக சுகாதார மையம் தமிழக அரசை பாராட்டியது, பாரத பிரதமர் தமிழகத்தை பாராட்டினார். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர். எனவே அவருடைய பொறுத்தளவுக்கு ஒரு சாணக்கியத்தனமானவர், எதையும் செய்யக்கூடியவர், வல்லமை படைத்தவர். அதனால நீங்க எதிர்பார்க்கிற நீங்க என்ன நினைக்கிறீங்களா, நீங்க நினைக்கிறதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவார்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 4 ஆண்டு ஆட்சி நடத்தினாரு, அதுக்கப்புறம் 8 தோல்வி ஆயிடுச்சுனாங்க. 4 தடவை ஆட்சி நடத்தி 4 வருஷம் செல்லூர் ராஜு சார் எடப்பாடி
இல்ல இல்ல அவரு இல்ல சார், இல்ல இல்ல அவரு
யானைக்கும் வந்து அடிசரக்கும் தம்பி, அதே நீ அதெல்லாம் எடுக்கக்கூடாது. யானைக்கும் அடிசரக்கும். இது இந்த தேர்தல் வந்து அளவுகோல் அல்ல, இது நாடாளுமன்ற தேர்தல். எங்க புரட்சி தலைவரும் தோற்றிருக்கிறாரு, எங்க அம்மாவும் தோற்றிருக்காங்க, சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதனால நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு. இடைத்தேர்தலில் எத்தனையோ தேர்தலில் திமுக டெபாசிட் எல்லாம் இழந்திருக்கு. அதனால அதையெல்லாம் வைத்து நீங்க யாரிடம் சொல்லக்கூடாது. எனவே கால சூழ்நிலை மாறும், அண்ணா திமுக மாபெரும் வெற்றி பெறும். மக்கள் எங்க பக்கம், மக்கள் நாங்க இருக்கோம் அவங்க பக்கம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லுவேன்.
இல்ல இப்போ இல்ல இல்ல பொதுவா
நன்றி. இன்னும் 2 நாள்ல நம்ம வந்து நாங்க வந்து ஜீவா நகர்லயும் நம்ம இதுல பழங்கானத்திலே ரேஷன் கடையை திறக்கிறோம். அங்க வச்சு நம்ம பேசிக்கிறோம். தொடரும் நம்முடைய பேச்சு.
இல்ல இல்ல ட்ரம்ப் மேல.